கவிதையரங்கம். கவிதைகள் வழங்குகிறார் இந்திரன் அவர்கள்.
எனது கவிதைகள் நகரம் மற்றும் நகரம் சார்ந்த மக்களையும் வாழ்க்கையையும் பேசுவது. எனது கவிதைகள் நகரத்திலே பிறந்து நகரத்திலே வளர்ந்து, ஆனால் நகரத்தை வெறுத்தும் நேசித்தும் வாழ்கிற வாழ்க்கையை குறித்த சில வார்த்தை கோவைகள். இதோ பாருங்கள், நம்முடைய அருங்காட்சியகம் பற்றிய ஒரு கவிதை. முதுமக்கள் தாழிகளில் எதிர்காலம். பசியிலிருந்து தப்பிக்க தூக்கம் மிக உசிதம். மியூசியம் படிகளில் தூங்குவதென்றால் இன்னும் உன்னதம். புராதனமானது பசியை காட்டிலும் வேறென்ன? மஞ்சள் பூத்து போன எலும்பு கூடுகளோடும் துருப்பிடித்த பீரங்கிகளோடும் தூங்குகையில் இறந்த காலத்தில் உள் புதைந்த மரண அமைதியுடன் இன்றைய உலகின் உயிர் துடிப்புள்ள ஒரு பகுதி கலந்து விடுகிறது. வெளியே தளிர்கோதும் மைனாக்கள் சதா ஒலி எழுப்புகின்றன. உள்ளே நூற்றாண்டுகளுக்கு முன்னரே வெடிக்க மறந்து போன துப்பாக்கிகளுக்கு எண்ணெய் பூசிக் கொண்டிருக்கிறார்கள். முதுமக்கள் தாழிகள் நொறுங்கிய தங்கள் வயிறுகளுக்குள் எதிர்காலத்தை ஏப்பம் விடுமோ என்கிற அச்சம் ஏதுமின்றி ஒளிக்கற்றைகளுடன் ஓடிப்பிடித்து விளையாடும் உதிர்ந்த சருகுகளை ஊதி பறக்க விடுகிறது காற்று. குளிர்ந்த காற்று உறங்குவதற்கா விழிப்பதற்கா? நகரத்தின் ஒரு பகுதியாகி போன சாலைகளைப் பற்றி ஒரு கவிதை. தார் பாம்பு முக்கண்ணன் சிவனைப் போல் பச்சை சிவப்பு ஆரஞ்சு கண்களுடன் ஓய்வின்றி ஓடுகிறது தார்ச்சாலை. தாகம் தணிப்பதற்காய் அவ்வப்போது ரத்தம் குடித்தபடி கருத்த தோலுக்கு கீழே சாக்கடை நதிகள், மின்சார பாம்புகள், மேலே மரங்கள் இருக்கத்தான் வேண்டுமென கட்டாயமில்லை. குருவிகள் சல்லாபிக்க கம்பங்களில் கிளைவிட்டு நீளும் மின்சார கம்பிகள் மிக உண்டு. தெரியாமல் பேருந்தில் நுழைந்துவிட்டு வெளியேற வேண்டி ஓட்டுநரின் முன் இருக்கும் கண்ணாடியில் முட்டி முட்டி விழும் வால்விரைத்த தும்பி ஒன்று. கண்ணாடி சிறகை உடையாமல் ஏந்த காற்று வழி மட்டும் போதும் தார்ச்சாலை. பயனில்லை தும்பிக்கு. விமானத்துக்கு வானத்தில் பறந்தாலும் தரையில் ஓட தார்ச்சாலை தயவு வேண்டும். என்றும் சரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கும் நகரத்து கங்கை இந்த தார்ச்சாலை. பிணங்கள் மிதக்குமெனினும் பயிர் வளர்க்கும்.
தொலைதூர உறவுகளின் ஏக்கம் முறிக்கும். உடம்பின் மேல் அங்கங்கே விபூதி பட்டைகள் பாதசாரிகள் பத்திரம் கருதி பாலமாய் கடக்க, அசரீரிகள் போதிக்கும் சாலை நீதிகளை புறக்கணிப்போரின் மண்டையோடுகளை அணிந்து கொள்ளும். ஆதியும் அந்தமுமற்று எட்டு திசையும் முட்டி மோதி போக்கும் வரவும் உள்ள புண்ணியனாய் காவல்துறை பூதகணங்கள் சேவை செய்ய ஓடும் நெடுக முடிவுற்று தேடும் இன்னும் தூரங்களை. அண்மையில் கொதுலுப் எனும் கரீபியன் தீவுகளுக்கு சென்றபோது அங்கு கண்ட ஒரு ஆமை பற்றி எழுதிய கவிதை இது. கடல் ஆமை. காரில் செல்லும் போது சாலையில் குறுக்கிட்டது ஒரு கடல் ஆமை. காரை நிறுத்தினேன். காலம் ஸ்தம்பித்தது. ஆமை நகர்வதை நிறுத்தவே இல்லை. எனக்கோ போக வேண்டிய அவசரம். ஆனால் ஆமைக்கு என்ன அவசரம்? அது 1000 ஆண்டுகள் கூட உயிர் வாழலாம். ஆனாலும் ஆமைக்கு முட்டையிடும் அவசரம். தொலைதூர கடல் நீந்தி குதுலுப் தீவின் கடலோர மணல்வெளிக்கு வந்திருக்கிறது ஆமை. முட்டையிட்டு மணல் மூடி மீண்டும் கடலுக்கு செல்லும் அவசரம் அதற்குண்டு. வயிற்றில் தாங்கிய முட்டைகளின் பாரம் தாங்காமல் தள்ளாடி சாலையை கடக்கிறது ஆமைத்தாய். இதற்குள் வாகனங்கள் வரிசை கட்டி என் பின்னால் நிற்கின்றன. ஆமை இப்போது சாலையை கடந்து விட்டது. வாகனங்கள் புதிய உற்சாகத்தோடு பறக்கத் தொடங்கிவிட்டன. ஆமைத்தாய் நகரத்தின் வெகு அருகில் இருந்தது. காரில் எனக்கு பக்கத்தில் இருந்த என் மனைவி சொன்னாள், இந்நேரம் ஆமை யாருடைய உணவு மேசை மேல் பரிமாறப்பட்டிருக்கிறதோ? அந்த கொதுலுப் தீவில் எழுதிய ஒரு கருப்பு அழகியை பற்றிய ஒரு கவிதை. கருப்பு அழகி. இரவின் நெற்றியில் என் பெயரை எழுதுகிறாள் அவள். பாடடைந்த கோயிலின் இருட்டுச் சுவற்றில் தீக்குச்சி வெளிச்சத்தில் எழுத்துக்கூட்டி படிக்கிறேன் நான் அவள் மூதாதையர்களின் ரகசிய வாசனையை. என் பைத்திய வார்த்தைகளை மந்திர உச்சாடனங்களாய் மாற்றி உடுக்கை ஒலியால் 4000 திசைகளையும் நடுங்க வைக்கிறாள் அவள். வாழை தோப்புக்குள் திசை மறந்த பச்சோந்தியைப் போல் கணந்தோறும் நிறமாற்றி திகைக்கிறேன் அவள் முன்னோர்களின் வழித்தடங்கள் தேடி. நானும் அவளும் எதிரெதிரே வைக்கப்பட்ட இரண்டு நிலை கண்ணாடிகள். பிம்பத்துக்குள் பிம்பமாய் பிரதிபலித்துக் கொண்டு இரவும் பகலுமாய் நீளும் பயணத்தில் யார் பிம்பம், யார் பிரதிபிம்பம்? இதோ சில டைரி குறிப்புகள். உனது நாட்குறிப்பில் எனது கையெழுத்து. உனது நாட்குறிப்பு புத்தகத்தில் அன்றாடம் எழுதி வருகிறேன் எனது பதிவுகளை. கையெழுத்தின் மெலிதான கோடுகளில் கண்ணாடியில் காற்றூதி செய்த பிம்பங்களின் உலகம். டைரிக்கு வெளியே துளி துளியாக வலுக்கத் தொடங்குகிறது மழை. பல நூற்றாண்டுகளுக்கு தொடர்ந்து பெய்யும் மழையில் இணைந்து நனைகிறோம் நீயும் நானும்.
டைரிக்கு உள்ளே நீயும் நானும் மழைக்கு பயந்து கிளையில் ஒதுங்கி இருக்கும் இரண்டு பறவைகள். பேனாமையில் உறைந்து போன எனது வார்த்தைகளை கண்ணாடி அணிந்து நீ படிக்கிறாய். அரைகுறையான என் மனக்குகை ஓவியங்களை உனது தூரிகையால் பூர்த்தி செய்கிறாய். இப்போது உன் டைரி ஒரு ஓவியக்கூடமாய் மாறிப்போகிறது. வாசிக்கையில் நீ உதிர்க்கும் உன் சிரிப்பு மத்தாப்புகளால் காகித விளக்குகளின் திரிகொளுத்தி வானம் முழுவதையும் ஒரு நொடியில் அலங்கரித்து விடுகிறாய். புரிதல்கள் தூசுகளாய் சுழன்று மெல்ல இறுகி நம் இருவருக்கும் பொதுவான உலகம் ஒன்றை நெய்தெடுக்கும் தறி மெல்ல அசையத் தொடங்குகையில் உனது வீடு வந்து சேர நீ காரிலிருந்து இறங்குகிறாய். நானோ காரிலேயே தங்கிவிடுகிறேன். வலுத்து பெய்த மழை தூறலாய் பிசுபிசுக்க உன் அலைபேசி ஒலிக்கிறது. அதில் உன் குரல் என்னிடம் சொல்கிறது, காரில் மறதியாய் வைத்துவிட்ட உன் டைரியை எடுத்து பத்திரப்படுத்துமாறு. கரீபியன் தீவு ஒன்றில் நமது வேப்பமரம் ஒன்றை நாம் பார்க்க நேர்ந்தபோது பரவசப்பட்டு போனேன். அப்போது எழுதிய கவிதை இது. வரிப்பூனை. காலை வெயிலில் உடல் சிலிர்த்து ரெஸ்டாரண்டில் கழுவி அடுக்கப்படும் கப்பன் சாசர்களின் சத்தம் கேட்டு அதை நோக்கி நகரும் கொதிலுப் தீவின் கொழுத்த வரிப்பூனைக்கு தெரியுமா நான் எங்கிருந்து வருகிறேன் என்று? முத்து முத்தாய் பழுத்து தொங்கும் சிவப்பு பழங்களுக்கு மேல் உச்சாணி குருத்தில் வந்தமரும் ஊசிவால் குருவி வெயில் புரளும் காலை நேரத்தை அனுபவித்து விட வேண்டும் என்ற அவசரத்திலும் என்னை பார்த்து கேட்டது, நீ எத்தனை கடல் தாண்டி வந்தாய்? நீல கண்ணாடி பரப்பியது போன்ற நீச்சல் குளத்தின் பக்கம் அடர்ந்து வளர்ந்த மரங்களின் கூட்டத்திலிருந்து எனது வேப்ப மரத்தின் தமிழ் குரல் கேட்டது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். ரோமங்களை நாவால் நக்கி சுத்தம் செய்வதை சற்றே நிறுத்தியது பூனை. வேப்ப மரத்தை நிமிர்ந்து பார்த்து என்னையும் கொஞ்சம் திரும்பி பார்த்தது வரிப்பூனை. நான் எங்கிருந்து வந்தேன் என்பதை ஏதோ கொஞ்சம் புரிந்து கொண்டதாய் மீண்டும் தன் வாலை நாவால் சுத்தம் செய்ய தொடங்கிவிட்டது. இதோ மதுரைக்கு ஒரு வைகை நதி போல சென்னைக்கு ஒரு கூவம். இந்த கவிதை அதை பற்றியதுதான். நதி கூவமும் நதிதான். சாக்கடைகளின் மகா சங்கமம். தூக்கி எறியப்பட்ட வண்ணங்களை வைத்து நகரம் தீட்டிய நீர்வண்ண ஓவியம். கோடையிலும் மணல் காட்டியதில்லை அது. ஜீவநதி. அன்றாடம் தன்மேல் படியும் குடிசை ரகசியங்களை பாதுகாத்தபடி கம்பீரமாய் நகர்கிறது. விளிம்பு நிலை மனிதர்களின் நாகரிகங்கள் நிர்மாணிக்கப்படுவது இந்த நதிக்கரையில்தான். எரிக்கும் கோடையின் துர்மணம் வீசும் குளிர்ந்த விரல்களால் அது என் வேர்வை துடைக்கையில் உணர்ந்தேன் கூவத்தின் மனிதாபிமானத்தை.
ஓவியனும் காலமும். அந்தியில் என் ஓவிய அறையின் வாசலுக்கு வந்தது காலம், பூனையின் பாதங்களோடு. மூன்று முகங்களையும் நீட்டி வரலாமா என்றது. ஓவியம் தீட்டும் சுவாரஸ்யத்தில் ம் என்றேன். உள்நுழைந்த காலம் ஒரு நிமிடம் ஸ்தம்பித்தது. கொஞ்சம் அசையாமல் நில், உன்னை நிலையான ஓவியமாய் தீட்டிக் கொள்கிறேன். வெளிச்சமும் நிழலுமாய் இருகரம் வீசி நடந்தபடியே புன்னகைத்தது காலம். உடைந்த பீங்கானில் வண்ணங்களை குழைத்தபடி தாவரங்களின் மரகத பச்சையை எனக்கு கொடு என்றேன். வசந்த ருதுவுக்கு மலர்கள் தயாரிக்கும் மும்முரத்தில் என் கையில் கொடுத்தது சருகுகளின் பழுப்பு நிறத்தை. எப்போதும் போலவே பாதியில் நிறுத்தப்பட்டது என் ஓவியம். தூரிகையை துடைத்து போட்ட கந்தல் துணிகளில் வளர்கின்றன இன்னமும் என் ஓவியங்கள். இது ஒரு காதல் கவிதை, கம்ப்யூட்டர் காலத்து காதல் கவிதை. குளிரூட்டப்பட்ட அறையில் கூந்தல் மணம், மின்துகள் பரப்பில் அவள் பெயர். கணிப்பொறி நோக்கி நடக்கையில் பெண்மையின் நிழல் என் மீது படிந்து நகரும். வெளியே நகரம் நடனமாடும் இரவில் நட்சத்திரம் ஏதேனும் எரிந்து விழுந்திருக்குமோ? நான் திரும்ப அவளும் திரும்ப மைதீட்டிய விழிகளை பெரிதாக்கி காட்டும் சோடாபுட்டி கண்ணாடியில் பிம்பமாய் படியும் நான். இதுவரை கண்டுபிடிக்கப்படாத ஏதோ ஒரு கிரகத்தில் பொத்தன போய் விழுந்தேன். அவள் பெயரில் புதிதாக ஒரு கோப்பு திறக்கப்பட்டது. சிவப்பு தொலைபேசி எனக்காக ஒலிக்க எழுந்து சென்று செவியில் பொருத்தினேன். தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் ஒவ்வொரு முறை மணி ஒலிக்கிற போதும் நான் எழுந்து செல்லவே செய்கிறேன். சென்னை எரியும் சேரிகளின் நகரம். அடிவயிற்றில் கொழுந்துவிட்டு எரிகிறது அடிக்கடி என் சேரிகளின் நகரம். உறக்க நடைபயிலும் நோயாளியைப் போல் திரியும் இரவின் விடியலில் தெருநாய்கள் சிறுநீர் கழிக்கும் சாம்பல் மேடாய் மாறிவிடுகின்றன சேரிகள் ஓரிரவில். இழப்பதற்கென்று உயிரை மட்டுமே வைத்திருப்பவர்களின் நிழல்களிலிருந்தும் பாதி எரிந்த உடல்களிலிருந்தும் காற்று தேடுகிறது எல்லா வாசல்களையும் மூடியிருக்கும் ரகசியத்தின் இருப்பிடத்தை. மறுநாள் காலையில் சுடச்சுட காஃபியுடன் காத்திருப்போருக்காக சாவின் செய்தியை தூக்க கலக்கத்தோடு விடிய விடிய அச்சிடுகிறது அச்சியந்திரம். தீயணைப்பு படையின் நீரில் நனைந்த சேரிகளின் தீக்கங்குகளை அணையாமல் ஊதி ஊதி காப்பாற்றுகிறது காற்று. சேரி மக்களே ஒரு நெருப்பாய் பற்றி எரியும் வரை.
இந்த கவிதை பிரிவு தற்கால வாழ்க்கையின் அன்றாட பகுதியாய் போய்விட்ட இந்த பிரிவு பற்றியது இந்த கவிதை. தொலைபேசி கம்பங்கள் அருகருகே, ஆனால் பேச்சற்று கரிந்து போய் கிடக்கின்றன. எங்களுக்குள் மோதி தீப்பற்றிய விமானங்கள். கருப்பு பெட்டியை திறந்து பார்த்திடிலோ எல்லாம் சரியாகவே உள்ளன. பின் ஏன் உதடுகள் பிரிந்தன? வார்த்தைகளை எரித்த சாம்பலை நெற்றியில் பூசிக்கொண்டு மௌனத்தின் அட்சரங்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். யாருக்காக?
இந்திரன் அவர்கள் வழங்கிய கவிதைகள் கேட்டீர்கள். கவிதையரங்கம் நிறைவு பெறுகிறது.